ஓம் வராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நினைத்தது நடக்க வராகி அம்மனின் மந்திரம். சப்த கன்னிகளில் ஐந்தாவது தெய்வமாக இருக்கக்கூடியவர் வராஹி அம்மன் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். உக்ர தெய்வங்களின் வரிசையில் இருக்கக்கூடிய தெய்வங்களில் ஒரு தெய்வமாக வராஹி அம்மன் திகழ்கிறார். வராகி அம்மனை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும் என்று, எதிரிகளின் தொல்லையும் விலகும் என்று பல விதங்களில் கூறி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வராகி அம்மனை எந்த மந்திரம் கூறி வழிபட்டால் நாம் நினைத்தது நடக்கும்? வராகி அம்மனை பற்றி கூற வார்த்தைகளே இல்லை. ஒருவருக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்றாலோ, அல்லது அவர்கள் செய்யக்கூடிய செயலில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்றாலோ, அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் கடும் மனவேதனைக்கு ஆளாவார்கள். அந்த மனவேதனையில் இருக்கக்கூடிய நபர்கள் வராகி அம்மன் வழிபாடு செய்தால் வராகி அம்மனின் அருளால் அவர்களுடைய பிரச்சனைகள், மனவேதனைகள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட வராகி அம்மனுக்கு உகந்த திதியாக பஞ்சமி திதி திகழ்கிறது. பலரும் பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபாடு செய்வார்கள். சிலரோ வீட்டிலேயே விக்கிரகம் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு செய் வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ அம்மனின் படத்தை வைத்து வழிபாடு செய்வார்கள். வராகி அம்மனின் படத்தையோ சிலையோ வீட்டு பூஜை அறையில் வைக்காமல் ஒரு சாதாரண தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் வராகி அம்மன் மனதார நினைத்து வழிபாடு செய்பவர்களும் பலர் இருக்கிறார்கள். இன்னும் சிலரோ வீட்டில் வராகி அம்மனை வழிபாடே செய்யாமல் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களும் இருக்கார்கள். இப்படி வராகி அம்மனை பல முறைகளில் பலவிதமாக வழிபாடு செய்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த பதிவில் வராகி அம்மனை நினைத்து தினமும் கூற வேண்டிய ஒரு மந்திரம்தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் நாம் விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது வராகி அம்மனை மனதார நினைத்து கொண்டு ஐந்து முறை கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு நம்முடைய அன்றாட வேலைகளை நாம் செய்ய தொடங்கும் பொழுது அந்த வேலைகளில் எந்தவித தடைகளும் ஏற்படாது. மேலும் நாம் எந்த காரியம் நல்ல விதமாக நடைபெற வேண்டும் என்று நினைத்து இந்த மந்திரத்தை கூறுகிறோமோ அந்த காரியத்தில் எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாக நடைபெறும். அந்த மந்திரம் என்ன என்பது நான் இப்போ சொல்றேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வசிய வசிய ஸ்வாஹா. மிகவும் எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் ஐந்து முறை வராகி அம்மனை மனதார நினைத்து கொண்டு கூறுபவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியம் தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக முடியும். எந்தவித தடைகளும் இல்லாமல் எல்லா காரியங்களில் வெற்றிகள் மட்டுமே ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.